ஐயா, நான் குத்தகைக்கு ரெண்டரை ஏக்கர் நிலம் சம்பா சாகுபடி நட்டிருந்தேங்க. அது வந்து மழை இல்லாத காரணத்தினால பயிர் கருகி காஞ்சி போய்விட்டது.
ஐயா தொடர்ந்து பேசுங்க ஐயா, நீங்க தொடர்ந்து பேசுங்க. யார் இறந்தது உங்க வீட்டுல?
அதை மனமுடைந்த என் மனைவி லட்சுமி வயலுக்கு ஆ எங்கள் வீட்டில் என் பொண்டாட்டி லட்சுமி அவர்கள் வயலுக்கு போய் பார்த்த பிற்பாடு ரொம்ப மயக்கம் ஏற்பட்டு கீழே விழுந்துட்டாங்க. நானும் வயலுக்கு போய் பார்த்துட்டு முத நாள் கூப்பிட்டுட்டு வந்துட்டேங்க. மறுநாள் இங்கேருந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் வயலுக்கு போனவங்க வயல்லையே மருந்தை குடிச்சு அங்கேயே இறந்துட்டாங்க. நான் விவசாய கூலி வேலையாக பக்கத்து ஊருக்கு போயிருந்தேங்க. நான் போயிட்டு வந்து பத்து பதினோரு மணியை போல் வயலுக்கு போனேங்க. வயலுக்கு போன உடனே பார்த்தா மருந்தை குடிச்சிட்டு மயக்கம் போட்டு கிடந்தாங்க. நான் நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணி லால்குடியிலேருந்து வண்டி வந்ததுங்க. வண்டி வந்து திருச்சி அரசு மருத்துவமனையில் கொண்டாந்து சேர்த்தோங்க. அதுக்கு மேல்பட்டு அவங்க முடியாம திருச்சிக்கு ஏற்றி விட்டாங்க. லால்குடியை விட்டு தாண்டறதுக்குள்ளேயே முடிஞ்சு போச்சுங்க. அந்த நான் நெருக்கி ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் கடன் வாங்கி விவசாயம் பண்ணேங்க. பயிர் கருகி போனதுனால என் மனைவி உயிரை விட்டுட்டாங்க. நான் குத்தகை கட்டுறதா வயலை வாங்கின கடனை அடைக்கிறதான்னு இதாயிருச்சுங்க. பத்தாவதுக்கு போன வருஷம் என் மகன் இருபத்தொன்பது வயசுல ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாங்க. நான் பொண்டாட்டி இழந்து பிள்ளைய இழந்து அனாதையா நிக்கிறேங்க. இன்னைக்கு தனி மரமா நிக்கிறேன்.
திரு ராசு, நீங்கள் அனாதை இல்லை. உங்களுக்காக தமிழகமே, ஒட்டுமொத்த உலக தமிழினமே அங்க உங்களுக்கு பின்னாடி குரல்கள் கேட்டுக்கொண்டிருக்கும்னு நினைக்கிறேன். மெரினாவில் கூடியிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உங்கள் பிள்ளைகள் தான் ராசு. மெரினாவில் அலங்காநல்லூர்
இருந்து இருந்து என்னங்க பண்றது? எல்லாத்தையுமே இழந்து நிக்கிறேங்க. பொண்டாட்டி இழந்து பிள்ளை இழந்து நிக்கிறேங்க. என்னங்க பண்றது?
இந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன திரு ராசு? நீங்க என்ன கேக்குறீங்க? இந்த மாணவர்கள்ட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? எல்லாம் உங்க பிள்ளைகள் மாதிரிதான். என்ன கேக்குறீங்க?
என்னமோ போராடி எங்களுக்கு எல்லாம் எங்க பிள்ளைங்க தாங்க போராடி எப்படியோ எங்களுக்கு இப்ப தண்ணி வாங்கி கொடுத்தா போதுங்க. கர்நாடகத்துல தண்ணி வாங்கி கொடுத்தா போதுங்க.
செம்பியன், திரு ராசுவுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
விவசாயி மாட்டையும் பிள்ளையா நினைக்கிறான், அந்த பயிரையும் பிள்ளையா நினைக்கிறான். அது ரெண்டையுமே வந்து விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறான். அதை தாண்டி அவங்க பிள்ளைங்க நாங்க நிக்கிறோம். நிச்சயமா ஒரு தாயை இழந்த பிள்ளையை போல, ஒரு தந்தையை இழந்த பிள்ளையை போல தான் நாங்க உணர்றோம். இது வெறும் வார்த்தைக்காக இல்லை. நாளையிலிருந்து போராட்டம் இன்னும் வீரியமா மாறும். ஏற்கனவே வந்து மதுரையிலையும் கோயம்புத்தூர்லையும் தஞ்சை போன்ற பகுதிகளிலும் திருவாரூர்லையும் இந்த விவசாயிகளுடைய பிரச்சனை சார்ந்து, எங்களுடைய மூத்தவங்களுடைய பிரச்சனை சார்ந்து எடுக்கிறாங்க.
அப்பா உங்களுக்கு நாங்க உறுதி கொடுக்கிறோம், நாளையிலிருந்து சென்னையில விவசாயிகளுடைய பிள்ளைங்க போராட்டத்தில் இறங்குவாங்க. விவசாயிகளுடைய பிள்ளைகள்ன்றது நீங்க பயிரை நேசிச்ச, மாட்டை நேசிச்ச, எங்களை நேசிக்கிற நாங்களும் அந்த பிள்ளைகளாக மாறும். நாளையிலிருந்து அந்த போராட்டம் நிச்சயமாக களம் மாறும். விவசாயிகளுடைய பிரச்சனை வெறும் விவசாயிகள் பிரச்சனை இல்லை. விவசாயிகள் பிரச்சனைன்றது இந்த நாட்டினுடைய பிரச்சனை. மாட்டு பிரச்சனை எப்படி நாட்டு பிரச்சனையோ அது போல விவசாயிகளுடைய பிரச்சனை நாட்டினுடைய பிரச்சனை. வேற சொல்றதுக்கு எதுவும் இல்லை.
திரு
நிச்சயமாக போராட்ட களம் மாறும். நாளையிலிருந்து போராட்டம் வெடிக்கும்.
அப்பா உங்களுக்கும் நன்றி. திரு ராசு, அனாதையாக நிற்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க. நிச்சயமாக நீங்கள் அனாதை இல்லை. ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இங்கே போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் இங்கே வந்திருக்கக்கூடிய அது நம்முடைய தீபிகா இருக்கட்டும், எல்லாரும் உங்க பிள்ளைங்க தான் ஐயா.
ஆமா ஐயா.
நீங்க உங்களுடைய நிறைவு கருத்தை ஒற்றை வார்த்தையில சொல்லி முடிங்க. நான் உட்பட எல்லாரும் உங்கள் பிள்ளைகள், உங்களுக்காக நிற்கிறோம். நிச்சயமா ஐயா,
ஐயா நன்றி ஐயா, நன்றி ஐயா.
இந்த நீங்கள் கேட்ட தண்ணீரை நிச்சயமாக இந்த உங்களுடைய பிள்ளைகள் மாணவ செல்வங்கள் தங்களுடைய போராட்டத்தின் மூலமாக பெற்றுத் தருவார்கள். காலையும் பாதுகாக்கப்படும், காவிரியும் பாதுகாக்கப்படும். மாட்டிற்கான போராட்டம் மட்டுமல்ல, இது தமிழ்நாட்டிற்கான போராட்டமும் கூட என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன்.